அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஐந்து ஏக்கர் அளவில் ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் பெதப்பம்பட்டி ஏரியா அப்படிங்கிறதுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. பெதப்பம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான செம்மண் பூமி தான் இருக்குது. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு போர் வந்துடும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸில் சரி பகுதி வந்து நம்மளுக்கு கூட்டு வந்துடும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்துருக்கும். இந்த ஐந்து ஏக்கராம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு ரோடு ஃபேஸில் இருக்கும். நம்ம இதில் வந்து ஒரு இரண்டரை ஏக்கர் இல்லை மூணு ஏக்கர் இரண்டு ஏக்கர் அளவுகளில் பிரித்து வேணாலுமே வந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி அமைப்போடு தான் இருக்குது. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் வந்து ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. அது வந்து உங்களுக்கு நல்லா வீடியோ வந்து காமிச்சிருக்கிறேன். ஏன்னா பிரிக்கிற அளவுக்கு தான் தார் ரோடு ஃபேஸும் வந்து ஃபுல்லாக இருக்குது. ஊரை ஒட்டி வந்து அமைஞ்சிருக்கு. ஊர்லேருந்து பார்த்தோம்னா கரெக்டாக ஒரு முக்கால் கிலோமீட்டருக்குள்ளே இந்த லேண்டை வந்து அமைஞ்சிரும். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி எட்டு லட்சம் அப்படி சொல்கிறாருங்க. நாற்பத்தெட்டு லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நம்ம அந்த இரண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் பிரித்து எடுத்தாலுமே பார்த்திங்கன்னா இதே ரேட்டுக்கு நம்ம பண்ணித்தரலாம். ஆவரேஜ் ரேட்டுக்கு எடுத்தோம்னா ரேட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு ரேஞ்ச் வந்து இந்த லேண்டை வந்து பண்ணித்தரலாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரீசனபுளாக தான் இருக்குது. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த இடத்த காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே வந்து எங்ககிட்ட இருக்குது. எல்லாமே வந்து காமிக்கிறேங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. ஊருக்கு பக்கமாகவும் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா லேண்டை சுற்றியுமே ஃபென்சிங் இருக்குது. கிணறு, சர்வீஸு, போரு எல்லாமே இருக்குது. நம்ம இந்த லேண்டில் எந்த ஒரு செலவுமே கிடையாதுங்க. அந்த மாதிரி அமைப்போடு தான் இந்த லேண்டை வந்து இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து மிஸ் பண்ண வேண்டாம். இரண்டு ஏக்கர் தேவைப்படுறவங்களுக்கு தாராளமாக வந்து இந்த லேண்டை வந்து பிரித்து தரலாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ரோடு ஃபேஸில் இருக்குது. நேரில் வாங்க, உங்களுக்கு நான் அந்த பூமியை வந்து காமிக்கிறேன்.